தமிழில் அதிக வியூஸ் அள்ளிய டாப் டென் ட்ரைலர் டீசர்களின் பட்டியலைத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிக வியூஸ் அள்ளிய தமிழ் பட ட்ரைலர் டீசர்கள் என்ன என்ன என்பதின் டாப் பத்து பட்டியலை இந்த பட்டியலில் பார்க்கலாம். தமிழில் அதிக வியூஸ் அள்ளிய டாப் டென் ட்ரெய்லர் டீசர்களின் பட்டியலில் பத்தாம் இடத்தில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் திரைப்படம் இருக்கிறது. இந்த படத்தின் டீசர் பதினேழு மில்லியனும் ட்ரெய்லர் ஐந்து புள்ளி ஒன்பது மில்லியன் பார்வையாளர்களையும் ஈர்த்துள்ளது. விக்ரம், துஷாரா விஜயன், எஸ் ஜே சூர்யா நடிப்பில் வெளிவந்த வீரதீர சூரன் திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றது. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ரிலீஸான இந்த திரைப்படத்தின் டீசர் பதினைந்து மில்லியனும் ட்ரெய்லர் பத்து மில்லியன் பார்வையாளர்களையும் ஈர்த்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக மாரி செல்வராஜ் நடிப்பில் துருவ் விக்ரம் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம்தான் பைசன். இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் ரிலீஸாகி பதினைந்து மில்லியன் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம்தான் மதராசி. கலவையான விமர்சனங்களுடன் சுமாரான வெற்றி பெற்ற இந்த படத்தின் ட்ரெய்லர் பத்தொன்பது மில்லியன் பார்வையாளர்களை சந்தித்தது, ஈர்த்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதற்கு அடுத்தபடியாக மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் த்ரிஷா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம்தான் விடாமுயற்சி. பெரும் எதிர்பார்ப்போடு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் இருபது மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்து இந்த லிஸ்டில் ஆறாம் இடத்தை பிடித்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பிரதீப் ரங்கநாதன், அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம்தான் டிராகன். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வசூல் செய்த இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் இருபத்தி ஒரு மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்து இந்த இடத்தில் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. சூர்யா, பூஜா ஹெக்டே நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம்தான் ரெட்ரோ. சுமாரான வரவேற்பை பெற்ற போதிலும் ட்ரெய்லர் இருபத்தி நான்கு மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்து நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்தபடியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம்தான் கூலி. இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர் சுமார் இருபத்தி எட்டு மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்து இந்த லிஸ்டில் மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மணிரத்னம் இயக்கத்தில் சிம்பு, கமல், த்ரிஷா நடிப்பில் வெளிவந்த தக் லைஃப் திரைப்படம்தான் இந்த லிஸ்டில் இருக்கிறது. பல மடங்கு எதிர்பார்ப்புடன் ரிலீஸ் ஆன இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி படுதோல்வி அடைந்தாலும் எதிர்பார்ப்புடன் ரிலீஸ் ஆன இப்படத்தின் ட்ரெய்லர் முப்பத்தைந்து மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்திருக்கிறது. இந்த லிஸ்டில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது தக் லைஃப். அதற்கு அடுத்தபடியாக இறுதியாக இந்த டாப் டென் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது குட் பேட் அக்லி. அஜித் த்ரிஷா நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்போடு தியேட்டரில் ரிலீஸ் ஆன இந்த படம் செம ஹிட் படமானது. அந்த வகையில் எதிர்பார்ப்புடன் ரிலீஸ் ஆன இந்த படத்தின் ட்ரெய்லர் முப்பத்தொன்பது மில்லியன் பார்வையாளர்களை ஈர்த்து இந்த லிஸ்டில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.